பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். கோபியை குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிகிட்டு போன ஈஸ்வரி அவங்க வந்த சொந்தக்காரங்க எல்லார்கிட்டேயுமே கோபியை ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்தவங்க ஈஸ்வரி கிட்ட கேட்குறாங்க, ஆமாம்மா ஈஸ்வரி, இங்கே உன்னுடைய வீட்டுக்காரருக்கு சடங்கு கூட செய்ய விடாமல் என் பையன் கோபி இனி எனக்கு மகனே இல்லைன்னு அந்த பேச்சு பேசுனீங்க, அவமானப்படுத்துனீங்க. இப்போ என் பையனை மாதிரி வேற யாருமே இருக்க முடியாதுன்னு புகழ்ந்து பேசுறீங்களே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்குடனே ஈஸ்வரியும், என் பையன் ராதிகாவை கல்யாணம் பண்ணது பிடிக்காம தான் அப்படியெல்லாம் பேசிட்டேன். ஆனால் இப்போ என் பையன் பாக்கியாவோட வீட்டில் பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கான். என் பையன் திரும்பி வந்துட்டான். அப்படி இருக்கும்போது இன்னும் எத்தனை நாள் தான் என் பையன் மேலே கோவமாகவே இருக்கிறது? நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டோம், இனி கண்டிப்பாக கோபி என்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டான் அப்படின்னு கோபியை ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற கோபிக்கு கண்ணெல்லாம் கலங்கி போய் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு. என் அம்மா எவ்வளோ என் மேலே கோவமாக இருந்தாங்க, ஆனால் இப்போ நான் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இங்கே கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஈஸ்வரியும் இங்கே வந்து கோபிக்கிட்ட பேசுகிறாங்க. கோபி, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்ப்பா. அது மட்டும் இல்லை, நீ என்னை பார்க்க மறுபடியும் வந்துடணும், நீ மனசு மாறி என் கூடயே இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி நீயும் வந்துட்ட. இனி இந்த அம்மாவை விட்டு பிரிஞ்சு போக மாட்டல்ல அப்படின்னு கேட்கும்போது, எப்படிம்மா நான் எப்படி உங்களை விட்டு பிரிஞ்சு போவேன்? எனக்கு நீங்களும் என் பசங்களும் தான் முக்கியம். இத்தனை நாள் நான் செஞ்ச எல்லா தப்பையுமே உணர்ந்துட்டேம்மா. இனி உங்களெல்லாம் விட்டுட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, கோபி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அந்த ராதிகா வந்து உன்னை கூப்பிட்டு போயிட்டானா என்ன செய்யன்னு ஒவ்வொரு நாளும் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ராதிகா வேற கல்யாணம் பண்ணியிருக்க, ராதிகா முக்கியம்னு ராதிகா பின்னாடியே போயிட மாட்டல்லப்பா. ஏற்கனவே நீ என்னைக்கு இந்த வீட்டிலேருந்து எங்களெல்லாம் பிரிஞ்சு போனியோ அன்னைக்கே என்னுடைய சந்தோஷம் நிம்மதின்னு எல்லாமே போயிடுச்சுப்பா கோபி. என் காலம் முடிஞ்சு நான் கண் மூடுற வரைக்கும் நீ என் கூடயே இருக்கணும்ப்பா கோபி. அதுதான் என்னுடைய ஆசை. நீ என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு எனக்கு முதல்ல சத்தியம் செஞ்சு கொடு, அப்பதான் நான் நம்புவேன் கோபின்னு சொல்ல உடனே கோபியும், என்னம்மா நீங்கள் என்ன நீ நாங் நீங்கள் நம்ப மாட்டீங்களா? ஏம்மா நான் உங்களை விட்டு போக போகிறேன்? நான் தான் சொன்னேனே, நீங்கள் எல்லாரும் தான் எனக்கு முக்கியம். மற்றபடி நான் வேற யாரை பற்றியும் யோசிக்க போகிறதில்ல. உங்களை விட்டு என்றைக்கும் நான் பிரிஞ்சு போகவே மாட்டேம்மா, இது சத்தியம்னு சொல்லி இங்கே கோபியும் ஈஸ்வரி கிட்ட இப்படி ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க ஈஸ்வரி, என் பையன் இனி ராதிகா வந்து கூப்பிட்டாலும் பிரிஞ்சு போக மாட்டான் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இங்கே ஜெனி பாக்கியா கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு ஆண்டி, எதுக்காக இந்த ராதிகா இப்படி யார்கிட்டையும் சொல்லாமல் திடீர்னு இப்படி வீடெல்லாம் காலி பண்ணிட்டு போகிறாங்கன்னு கேட்க, எல்லாத்துக்குமே காரணம் கோபி தான். கோபி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க விடலை. இப்போ அவரை டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் நானே சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவடைஞ்சு இப்போ நான் நல்லபடியாக சம்பாதிக்கிறேன், சந்தோஷமாகவும் இருக்கிறேன். ஆனால் இப்போ ராதிகா என் நிலமையில இருக்காங்க, எதுக்காக கோபியை கல்யாணம் பண்ணமோ தெரியலையேன்னு ஒவ்வொரு நாளும் மன வேதனையில் இருக்காங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கோபி பக்கத்தில் இருக்கிற இங்கே ராதிகாவோட வீட்டுக்கும் மயூவியும் பார்க்க போக மாட்டேங்கிறாரு. ஆனால் இனியாவோட காலேஜுக்கு வர முடியுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா சொன்ன உடனே குலதெய்வ கோயிலுக்கு போக முடியுது. இதெல்லாம் பார்க்கும்போது தன்னை பற்றி யோசிக்காத கோபி கூட எதுக்கு வாழணும்னு தான் ராதிகா இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காங்க.
ஏன் மையோட பிறந்த நாளைக்காவது இந்த கோபி போயிருக்கலாம்ல. அப்படி போயிருந்தா மயூ ராதிகான்னு எல்லாரும் சந்தோஷமா இருந்திருப்பாங்கல்ல. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ராதிகா கூட பேசவோ இல்லை ராதிகா வீட்டுக்கு போகவோ கொஞ்சம் கூட எண்ணமே இல்லாமல் இருக்கும்போது ராதிகா வேற என்ன முடிவெடுப்பாங்க? தான் அம்மா சொல்றது மட்டும்தான் சரின்னு நினச்சிட்டு இருக்க கோபியை எப்படி தான் இந்த வீட்டிலேருந்து வெளியில் அனுப்புறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ராதிகாவுக்கும் சொல்லி புரிய வச்சுட்டேன் கொஞ்ச நாள்ல கோபி வருவாங்கன்னு. ஆனால் ராதிகா எதையுமே கேட்க தயாராக இல்லை. என்னை விட்டு கோபி ரொம்ப தூரம் போயிட்டாரு, இனி கோபிக்காக நான் எதிர்பார்த்துட்டு இருக்க போகிறதில்ல. கோபிக்கு எப்படி அவருடைய குடும்பம் முக்கியமாக தெரியுதோ அதே மாதிரி எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம். அதனால தான் நான் சரியான முடிவை தான் எடுத்திருக்கேன். இனி கோபி என் வாழ்க்கையில் வரவும் வேண்டாம், அவர் வரணும்னு நான் ஆசைப்படவும் இல்லை. ஏற்கனவே அவரை கல்யாணம் பண்ணிட்டு நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு ராதிகா ரொம்பவே மனசு வேதனையில் என்கிட்ட பேசும்போது அவங்களுக்கு என்னதான் ஆறுதல் சொன்னாலும் கோபி செஞ்ச தப்பை சரி செஞ்சு அவரை இந்த வீட்டிலேருந்து வெளியில் அனுப்ப முடியலையேன்ற மனவேதனை மட்டும்தான் எனக்கு இருக்குது அப்படின்னு ஜெனி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க பாக்கியலட்சுமி. இதை கேட்ட செல்வியும் பாக்கியா கிட்ட கேட்குறாங்க, என்னக்கா உன் வாழ்க்கையை பற்றி யோசிக்காம நீ என்னவோ அந்த ராதிகா வாழ்க்கையை பற்றி யோசிச்சுட்டு இருக்க? அந்த ராதிகா வந்ததால தானே உன்னுடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வந்து கோபி சாரும் இந்த குடும்பத்திலேருந்து பிரிஞ்சு போக காரணமே அந்த ராதிகா தானக்கா. அதனால தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்ச ராதிகாவுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சு ஓ நிலைமையிலேயே வந்து நிற்கிறாங்க பாரு. நீ சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு உன் வாழ்க்கையில பிரச்சனை செஞ்சு கோபி சாரை பிரிச்சாங்க. அதனால தான் இப்போ நல்லா அனுபவிக்கிறாங்க. முதல்ல கோபி சாரை இங்கேருந்து அனுப்புகிற வழியை பாரு, அதை விட்டுட்டு ராதிகாவை பற்றியெல்லாம் யோசிக்காத. அவங்க எங்கே வேணாலும் போய் நிம்மதியாக இருந்துட்டு போகட்டும்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே பாக்கியாவும், செல்வி நீயும் எங்கள் அத்தை மாதிரியே கொஞ்சம் கூட பொறுப்பில்லாமல் பேசாத. எனக்கு ராதிகா மேலே கோவம் எதுவுமே கிடையாது. அவங்கள பார்த்து தான் நான் முன்னேறணும், தலை நிமிர்ந்து வாழணும், ஏதாவது ஒரு தொழில் செய்யணும், அதில் ஜெயிச்சு காட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணமே எனக்கு வந்தது. இப்போ வரைக்கும் என் வாழ்க்கையிலேருந்து கோபியை அவங்க பிரித்து கொண்டு போனது நல்லதுன்னு மட்டும்தான் நினைக்கிறேனே தவிர்த்து இப்போ வரைக்கும் கோபி என் கூடவே இருந்திருந்தாருன்னு வைக்க வச்சுக்கோ, இப்போ நான் ஹோட்டலோட ஓனராகவும் இருந்திருக்க முடியாது. இப்படி என் பசங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் ஒவ்வொரு நாளும் சம்பாதிக்கக்கூடிய திறமையே என்கிட்ட இல்லைன்னு மட்டும்தான் நான் இந்த வீட்டிலேயே இருந்திருப்பேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை. எனக்கும் எல்லாம் தெரியும்னு கோபிக்கும் புரிய வந்ததால தானே கோபி என்கிட்ட பேச வராரு, வீட்டில் எல்லாருக்கிட்டையும் பாசமாக நடந்துக்கிறாரு. எதுவுமே செய்யாமல் வீட்டில் கிச்சன் மட்டும்தான் நமக்கு சொந்தம்னு இருந்தோன்னு வச்சுக்கோயேன், நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை மதிக்க மாட்டாங்க. அதை நான் புரிஞ்சுக்கிட்டதே ராதிகாவை பார்த்து தான். ராதிகா மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை. கோபியவும் ராதிகாவையும் ஒன்று சேர்க்கணும், இந்த வீட்டில் கோபி இருக்காமல் இருந்தாலே எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க பாக்கியா. கோயிலில் வேண்டுதல் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ஈஸ்வரி, கோபி, இனியா, செழியன்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா திரும்பி வராங்க. இங்கே ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு செல்வி சொல்றாங்க, என்னம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களேன்னு கேட்க, ஆமா செல்வி, சொந்தக்காரங்க எல்லாரையுமே பார்த்தேன். அது மட்டும் இல்லை, கோபி பாக்கியா வீட்டுக்கே திரும்பி வந்துட்டான்னு சொன்னதை கேட்டு அவங்க எல்லாரும் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க.
பாக்கியா கூடயே கோபி ஒன்று சேர்ந்து வாழணும்னு அவங்களும் ஆசைப்பட்டு பேசிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு என் பையன் கோபி எவ்வளோ சந்தோஷமா இருந்தான் தெரியுமா? எத்தனை நாள் கழிச்சு அவங்கள பார்க்குறேன். எல்லாரும் இங்கே பாக்கியாவை தான் கேட்டுட்டு இருந்தாங்க. பாக்கியாவும் வந்திருந்தா என் சொந்தக்காரங்க எல்லாரையுமே பார்த்துருக்கலாம். பாக்கியா நீ வராதது மட்டும்தான் எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருந்தது, நீயும் வந்திருக்கலாம் பாக்கியான்னு சொல்ல. அத்தை அதெல்லாம் இருக்கட்டும், எல்லாரும் கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டீங்க, இப்போ உங்கள் பையன் நல்லா தானே இருக்காருன்னு சொல்ல. ஆமாம் கோபி ரொம்ப நல்லா இருக்கானே, அதான் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டானே. கோபி என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா? இனி யாருக்காகவும் எதுக்காகவும் என்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டேன்னு என்கிட்ட சொல்லியிருக்கான் பாக்கியா. இதை விட வேற என்ன வேணும்? என் பையன் கோபி என் கூட இருந்தா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இனியாவும் ஆமாம்மா ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது மட்டும் இல்லாம அப்பா நம்ம சொந்தக்காரங்க எல்லார்கிட்டயுமே பேசினாங்க. அப்பா நம்ம வீட்டுக்கே திரும்பி வந்ததெல்லாம் கேட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா? நீங்களும் வந்திருக்கலாமா, ரொம்ப நல்லா இருந்தது தெரியுமா அப்படின்னு பேசிட்டு இருக்க. இங்க என்னதான் இவங்க எல்லாரும் பேசிட்டு இருந்தாலும் பாக்கியா ரொம்ப கோவமா கோபியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே கோபியும் என்னாச்சு பாக்கியான்னு கேட்க, ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல. அதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, வேண்டாம் பாக்கியா, நீ கோபியை கூட்டிகிட்டு தனியாக போய் பேசுகிறேன்னு சொல்லி இது என் வீடு, உடனே கிளம்பி ராதிகா வீட்டுக்கு போங்கன்னு பேசுவேன், அப்புறம் என் பையனுக்கு ஏதாவது ஆயிரும், வேண்டாம், நீ எது பேசுகிறதா இருந்தாலும் என் முன்னாடி இருந்தே கோபிக்கிட்ட பேசு, தனியாலாம் கோபியை கூட்டிகிட்டு போய் நீ ஒன்றும் பேச வேண்டாம், அவன்கிட்ட பேசவே உனக்கு தெரியல, கோபி மேலே வர வர நீ கோவப்படுறையை தவிர்த்து பாசத்தை காட்ட மாட்டேங்கிற, ஏன் உனக்கு இவ்வளோ கோவம்? கோபி பிரச்சனை செஞ்சதுக்கெல்லாம் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டான்ல, அப்புறமும் ஏன் நீ மனசு மாறாமையே இருக்க? நீ சரியில்லை பாக்கியா, உனக்கு உன் வேலை முக்கியம்னு நினைக்கிற, குடும்பத்தில் இருக்க யாரை பற்றியுமே அக்கறையாகவே இருக்க மாட்டேங்கிற, உனக்கு வர வர பொறுப்பே இல்லாமல் போயிருச்சு. முதல்ல எல்லாருக்கும் போய் காஃபி போட்டு கொண்டு வா, கோபி கிட்ட நீ எது பேசுறதா இருந்தாலும் என் முன்னாடி தான் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது செல்வி எல்லாருக்கும் காஃபி கொண்டு வந்து கொடு முதல்லன்னு சொல்கிறாங்க. இங்கே செல்வியும் காஃபி எல்லாம் கொண்டு வந்து கொடுக்க உடனே பாக்கியா சொல்கிறாங்க, உங்கள் பையன்கிட்ட நான் உங்களுக்கு முன்னாடியே பேசுகிறேன். ஏன் கோபி, உங்கள் அம்மா சொன்ன உடனே கோயிலுக்கு கிளம்பினீங்க, மூணு நாள் அங்கே தங்கியிருந்தீங்க. ஆனால் உங்களுக்கு ராதிகான்னு ஒரு குடும்பம் இருக்கே, அந்த அவங்களோட ஞாபகம் இருந்ததா? இல்லை மயுவுக்கு பிறந்தநாள் வந்ததே அங்கே போகணுன்ற ஞாபகமாவது இருந்ததா? உங்கள் குடும்பத்தை பற்றி யோசிக்காம இங்கேயே இருந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு மட்டும் நினைக்கிறீங்களா அப்படின்னு பாக்கியா பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குடனே இனியாவும், அம்மா நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம், அதுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டிங்களா? அப்பாவும் நாங்களும் சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காதாம்மா? ஏம்மா இப்படி செய்கிறீங்க? அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்காரு, அந்த வீட்டுக்கு போனால் மறுபடியும் ஏதாவது பிரச்சனை செய்வாங்க, அப்புறம் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி ஆயிரும், நீங்கள் சும்மா இருங்கம்மா, அப்பா ஒன்றும் எங்கேயும் போக வேண்டாம், அந்த ராதிகா குடும்பத்தை பற்றி நினைக்கவே வேண்டாம் அப்படின்னு இனியா சொல்ல, அதுக்கு பாக்கியாவும், என்ன இனியா இதெல்லாம் பெரியவங்க பேசிகிட்டு இருக்கும்போது இடையில பேசக்கூடாதுன்னு தானே அன்னைக்கு பலார் பலார்னு என்கிட்ட வாங்கினேன், அப்போ கூட திருந்தாம எதிர்த்து பேசிட்டு இருக்க, இப்படியே உங்கள் அப்பா தான் முக்கியம்னு சொல்லிட்டு இருந்தேன்னு வையே, உங்கள் அப்பா ராதிகா வீட்டுக்கு போகும்போது உன்னையும் கூடயே அனுப்பிடுவேன், அமைதியாயிரு புரியுதான்னு சொல்லி இங்கே பாக்கியா கேட்ட உடனே இனியா அமைதியாகவே இருந்துடுறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி, என்ன பாக்கியா நீ தான் எல்லாரையும் எதிர்த்து பேசிட்டு இருக்க, என் பையன் கோபியே ராதிகா வீட்டுக்கு போக வேண்டான்னு சொல்கிறேன், இதில் இனியாவை வேற அனுப்புவியா?
யாரும் ராதிகா வீட்டுக்கு போக போறதில்ல. ராதிகா வீட்டில் இருந்த வரைக்கும் என் பையன் சந்தோஷமாவே இல்லை, அப்புறம் எதுக்கு அங்கே போகணும்? கோபி நீ அம்மா கூடயே இருப்பா, இந்த பாக்கியாவுக்கு வேற வேலை இல்லைன்னு சொல்ல, அத்தை நீங்க சும்மா இருங்க, பாக்கியா பாக்கியா இப்படிதான் பேசுவான்னு நீங்க சொல்வீங்க, ஆனா ராதிகாவோட நிலைமையை பத்தி யோசிக்காம இருக்காதீங்க. அது மட்டும் இல்லை, இப்ப ராதிகா கோபி கூட வாழ வேண்டான்னு சொல்லி வீட்டை காலி பண்றதுக்கு எல்லா பொருளையும் வண்டியில ஏத்தி அனுப்பிட்டாங்க. கோபி உங்களுக்கு இதுவாவது தெரியுமா? நீங்க ராதிகா கிட்ட பேசினா தானே தெரியும். என்னதான் உங்களுக்கு இடையில பிரச்சனை இருந்தாலும் இப்படியா இதே வீட்டுல இருக்கிறது? உங்களுக்கு ராதிகா முக்கியம்னா இப்பவே கிளம்பி போங்க, அப்படி இல்லைன்னா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். ஏன்னா உங்க பையன் கோபி இருக்கிற வீட்டில் எனக்கு இருக்க பிடிக்கல. அவர் வந்ததுல இருந்தே எனக்கு கொஞ்சம் கூட நிம்மதியும் சந்தோஷமும் இல்லாம இருக்கு. இது என்னுடைய வீடு, எத்தனை நாள் தான் நானும் பொறுமையாவே இருக்கிறது? ராதிகாவோட வாழ்க்கை எனக்கு ரொம்பவே முக்கியம். ஏன்னா அவங்க என்னுடைய ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. அதனால கோபி முதல்ல நீங்கள் கிளம்பி போங்கன்னு சொல்ல, அதுக்கு கோபியும் பாக்கியா நீ என்னை பற்றி ரொம்ப தப்பாக நினச்சிட்டு இருக்க. நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்பே இங்கே காரில் போகும்போது நான் ஊருக்கு போகிறேன்றத இங்கே க ராதிகாவுக்கு அனுப்பிட்டேனே, ராதிகாவும் பார்த்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி ராதிகா மேலே அக்கறையே இல்லாமல் இருக்கேன்னு நீயும் ராதிகாவும் முடிவெடுக்கலாம். ராதிகா எதுக்காக என்கிட்ட சொல்லாமல் வீட்டை காலி பண்ண எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்கா அப்படின்னு சொல்லும்போது, போதும் கோபி, உங்கள் அம்மாவுக்காக இத்தனை நாள் நீங்கள் நடிச்சிட்டு இருந்த வரைக்கும் போதும். நீங்கள் இனி உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து வாழுங்க. அப்படி இல்லைன்னா நான் இங்கேருந்து போ நான் இங்கேருந்து கிளம்பிடுவேன் கோபி. எனக்கு இங்கே இருக்க கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. உங்கள் அம்மா உங்கள் மேலே இருக்கிற அக்கறையிலையும் பாசத்துலையும் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். ஆனாலும் என்ன டிவோர்ஸ் பண்ணிட்டு எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கொடுத்துட்டு மறுபடியும் இதே வீட்டில் இருக்கிறது தப்புன்னு உங்களுக்கு புரியவே புரியாதா? நான் இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்னைக்கு ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போனீங்களோ அன்னையிலேருந்து நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் எவ்வளோதான் பிரச்சனை கொடுத்தாலும் அது எல்லாத்தையும் சமாளித்து அதிலிருந்து வெளியில் வந்து நான் புதுசாக என்னுடைய வாழ்க்கையை மறுபடியும் ஆரம்பிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஏன் என் ஹோட்டலையே மூட வைக்கணும்னு நினச்சிங்க, ஆனால் இப்பயும் ஹோட்டலில் நல்லபடியாக நான் வேலையெல்லாம் பார்த்து சம்பாரிச்சு சம்பாரிச்சிட்டு தானே இருக்கேன். உங்களால் என்னை எதுவுமே செய்ய முடியாது கோபி. அதனால் நீங்கள் கிளம்புங்க. நீங்கள் உங்கள் அம்மாவுக்காக வேணால் மனசெல்லாம் மாற்றிருக்கலாம், ஆனால் நீங்கள் என்னைக்கும் திருந்த மாட்டீங்கன்ற நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்குது. உங்களெல்லாம் நம்பி இந்த வீட்டில் உங்களை இருக்க வைக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. முதல்ல உங்கள் அம்மா பேச்சை கேட்காம உங்கள் பசங்க தான் முக்கியம்னு நினைக்காம உங்கள் குடும்பத்து மேலேயும் கொஞ்சம் பொறுப்பாக இருந்து இங்கேருந்து கிளம்பி போங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ஈஸ்வரி அழுதுகிட்டே, பாத்தியாப்பா இந்த பாக்கியாவுக்கு என் மேலேயும் உன் மேலேயும் கொஞ்சம் கூட பாசமே இல்லை. என்ன பாக்கியா இதெல்லாம்? நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, ராதிகாவோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காத, உன் குடும்பத்தை பற்றி மட்டும் யோசின்னுட்டு. நீ ஏன் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிற? என் பையன் மட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போனால் அப்புறம் நீங்கள் யாரும் என்னை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே இங்கே கோபியும் அழுதுகிட்டே, அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? நான் தான் சொல்லியிருக்கனே உங்களையும் பசங்களையும் விட்டுட்டு நான் கண்டிப்பாக எங்கேயும் போக மாட்டேன்னுட்டு. ராதிகா எப்படி எங்கே போனாலும் நல்லாதாம்மா இருப்பா. ஆனால் நான் இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது ஆயிரும்ன்றது எனக்கு நல்லாவே தெரியும். இத்தனை நாள் என்னை பிரிஞ்சு இருக்க போய் நீங்கள் ரொம்பவே மனசு வேதனையில் இருக்கீங்கம்மா, அதனால தான் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க.
யார் சொன்னாலும் நான் இங்கேருந்து கிளம்ப மாட்டேன், எனக்கு நீங்கள் எல்லாரும் முக்கியமா அப்படின்னு இங்கே தன்னுடைய முடிவை மாற்றிக்காம பாக்கியா என்ன சொன்னாலும் அதை கேட்காம பாக்கியாவோட வீட்டிலேயே இருக்கணுன்ற முடிவில் இருக்கிறாரு கோபி. உடனே பாக்கியா கோபியை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் இந்த வீட்டிலேருந்து கிளம்ப உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாள் நான் தரேன். இன்னைக்குள்ளே நீங்கள் கிளம்பலனா அப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். நான் இப்போ ஹோட்டலுக்கு போகிறேன். ஹோட்டல்லேருந்து வரும்போது கோபி நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் இருந்தீங்கன்னா அப்புறம் பாருங்கள் நான் என்ன செய்ய போகிறேன்னுட்டு அப்படின்னு ரொம்பவே கோவமாக செல்வியவும் கூட்டிகிட்டு ஹோட்டலுக்கு கிளம்பி போயிடுறாங்க பாக்கியா. ரூமில் செழியன் ரொம்பவே கோவமாக இருக்காங்க. உடனே ஜெனியும், என்ன செழியா இதெல்லாம், உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறது சரிதான், ஆனாலும் பாக்கியா ஆண்டி சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? இது அவங்க வீடு, யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு அவங்க தானே முடிவெடுக்கணும். நீங்கள் பேசாமல் உங்கள் அப்பாவை ராதிகா வீட்டுக்கே அனுப்பிடுங்க. அவங்களும் பாவம் தானே, அவங்க வாழ்க்கை இங்கே கோபி அங்கிளை நம்பி தானே இருக்குது. நீங்கள் ஏன் எல்லாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அமைதியாரு ஜெனி, எங்கள் அம்மா தான் புரிஞ்சுக்காம பேசுகிறாங்கன்னா முடியாத எங்கள் அப்பாவை மறுபடியும் ராதிகா வீட்டுக்கு அனுப்ப நீயும் சொல்லிட்டு இருக்க. எங்கள் முடிவை நாங்கள் மாற்றிக்க போகிறதில்ல, பார்ப்போம் அம்மா இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னுட்டு. எனக்கு அம்மா வர வர எடுக்கிற முடிவில் கொஞ்சம் கூட இஷ்டமும் இல்லை பிடிக்கவும் இல்லை அப்படின்னு பாக்கியா மேலே தான் தப்பு இருக்குன்ற மாதிரியே ஜெனி கிட்ட செழியன் பேசிட்டு இருக்காரு. ஹோட்டலுக்கு போன பாக்கியா எந்த வேலையவும் பார்க்காம நடந்ததை பற்றியே யோசிக்கிறாங்க. அத்தை, இனியா, செழியன்னு எல்லாரும் கோபிக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால கோபி வீட்டை விட்டு வெளியில போக மாட்டேன்னு இவ்வளோ உறுதியாக இருக்காரு. அப்போ ராதிகாவோட நிலைமை என்ன ஆகுறது? ராதிகா கிட்ட வேற சொல்லியிருக்கேன் கண்டிப்பாக கோபி உங்களை தேடி வருவாருன்னுட்டு. கோபி செய்கிற இந்த செயலால தான் ராதிகா நம்பிக்கையே இல்லாமல் வீட்டை காலி செஞ்சுட்டு போகணும், காலி பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட ராதிகா மேலே அக்கறையே இல்லாமல் இருக்காரு இந்த கோபி அப்படின்னு கோபி மேலே இருக்கிற கோபத்தில் இதை பற்றியே யோசனை செஞ்சுட்டு இருக்காங்க பாக்கியா. இங்கே எழிலுக்கு வருமானம் வந்திருக்கு. அந்த பணத்தை பாக்கியா கிட்ட கொடுத்துட்டு போகிறதுக்காகவும் ஆசிர்வாதம் வாங்கிட்டு போகிறதுக்காகவும் பாக்கியாவை பார்க்க ஹோட்டலுக்கு ரொம்ப சந்தோஷமா கிளம்பி வராரு எழில். ஆனால் பாக்கியாவோட முகம் ரொம்பவே வாடி சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு என்ன ஏதுன்னு எழில் கேட்கும்போது இங்கே பாக்கியா ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே எழில் பாக்கியா கிட்ட ஆறுதல் சொல்கிறாங்க. அம்மா இனி எல்லாமே நல்லதாக நடக்கும், நீ கவலைப்படாதமான்னு சொல்ல. உன் அப்பா இப்படிலாம் செய்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ராதிகா என்னை நம்பி தான் இருக்காங்க. எப்படியாவது உங்கள் அப்பாவை ராதிகா கூட ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனால் உங்கள் அப்பா என் வீட்லேயே இருந்துக்கிட்டு உங்கள் பாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு எனக்கு பிரச்சனை தரணும்னு நினைக்கிறாரு போல. உங்கள் அப்பாவை யார் வேணாலும் நம்பலாம், ஆனால் நான் நம்ப தயாராக இல்லை. அப்படி நான் நம்பினேன்னா அவரால் பிரச்சனை வருன்றதும் எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு என்ன செய்யனே தெரியல, எனக்கு அந்த வீட்டில் இருக்க கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை அப்படின்னு எழில்கிட்ட சொல்லி அழுகும்போது எழில் சொல்கிறாங்க, அம்மா நீ ஏம்மா கவலைப்படுற, நான் இப்போ சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பாருங்கம்மா என் கையில் இப்போ எவ்வளோ பணம் இருக்குன்னுட்டு. இதை உங்ககிட்ட கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணும் தாம்மா நினச்சேன். இப்படியெல்லாம் நான் சம்பாதிக்கணும் தானம்மா நீங்கள் ஆசைப்பட்டீங்க. பாருங்கம்மா உங்கள் பையன் சாதிக்க போகிறேன். அது மட்டும் இல்லை நல்லா கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேம்மா. நீங்கள் எதுக்குமா அந்த வீட்டில் இருக்கணும்? உங்களுக்குன்னு ஹோட்டல் இருக்குது, நீங்கள் ஹோட்டலோட ஓனர், யாரையும் நம்பி இருக்க வேண்டாம்.
உங்களை மதிக்காத அந்த வீட்டில் நீங்கள் எதுக்கு இருக்கணும்? என் வீட்டுக்கு வாங்கம்மா, நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன். உங்கள் பையனும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். நீங்கள் வெளியில் போய் எங்களுக்காக வேலை பார்க்கணுன்னு எந்த அவசியமும் இல்லைம்மா. நான் உங்களை நல்லா பார்த்துப்பேன். அவ்வளோ தூரம் நான் வளர்றதுக்கு காரணமே நீங்கள் தானம்மா. எனக்கு எப்பயுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் நிம்ம நிம்மதியாக இருக்கணுன்றதை மட்டும்தாம்மா நினைப்பேன். அதனால தான் அந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி நீங்கள் நினச்சதெல்லாம் நான் செஞ்சுட்டு தான் அந்த வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ அந்த வீட்டில் வந்து கோபி இருந்துக்கிட்டு உங்களுக்கே பிரச்சனை தந்துட்டுருக்காரு. அதாம்மா, நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம அருமை அவருக்கு புரியாது. இப்போ ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போய் நம்மளுக்கு பிரச்சனை தந்த மாதிரியே அங்கேயும் அந்த குடும்பத்தை கவனிக்காம அந்த குடும்பத்து மேலே அக்கறையும் பொறுப்பும் இல்லாத மாதிரியே இருக்காரு பாருங்க. நமக்கு செஞ்சது தாம்மா இப்போ ராதிகாவுக்கு செஞ்சிட்ருக்காரு. ராதிகா நம்ம வாழ்க்கை நம்ம குடும்பத்தில் வந்து அப்பாவை பிரித்து கூட்டிகிட்டு போனாங்க. அப்பாவோட குணம் இப்போவாது ராதிகாவுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்ல, என்னதான் இருந்தாலும் ராதிகாவோட நிலமையை நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் மனசு வேதனையாக இருக்குது. உன் அப்பா அந்த வீட்டிலேருந்து போக மாட்டேங்கிறாரு, எனக்கு அந்த வீட்டில் இருக்க கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு சொல்ல, அம்மா நீங்கள் என் கூட கிளம்பி வாங்கம்மா, நான் எல்லார்கிட்டையும் பேசுகிறேன். அப்பா மட்டும் ராதிகா வீட்டுக்கு போகலை, அப்புறம் பாட்டியவும் கோபியவும் சும்மா விட மாட்டேன். நீங்கள் அந்த வீட்டில் இருக்க வேண்டான்னு நானே உங்களை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேம்மா, நீங்கள் சந்தோஷமாக என் கூடயே வந்துருங்க அப்படின்னு சொல்ல, நான் எந்த முடிவெடுத்தாலும் உன் பாட்டி அதுக்கு பதிலாக ஏதாவது செய்யணும்னு நினப்பாங்கன்னு சொல்லும்போது பாட்டியை பற்றியும் யாரை பற்றியுமே நீங்கள் யோசிக்காதீங்க. உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை முக்கியம். உங்களை பார்த்துக்க உங்கள் பையன் எழில் நான் இருக்கேன், நீங்கள் வாங்கம்மா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமாக இருந்த பாக்கியா கிட்ட பேசி புரிய வச்சு மறுபடியும் பாக்கியாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு எழில். எழிலும் பாக்கியாவும் ஒன்றாவே வீட்டுக்கு வராங்க. ஆனால் இங்கே கோபி ரொம்பவே பதட்டமாக இருக்காரு. எழிலை பார்த்த சந்தோஷத்தில் ஈஸ்வரி சொல்கிறாங்க, எழில் வாப்பா, இப்போதான் பாட்டியை பார்க்கணும்னு தோணுச்சா என்னன்னு கேட்க, பாட்டி கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்தீங்களான்னு கேட்கும்போது, ஆமாம், நீ இந்த வீட்டில் இருந்தால் உன்னையும் அமிர்தா நிலான்னு எல்லாருமே சேர்ந்து போயிருக்கலான்னு சொல்ல, அதுக்கு எழிலும் பாட்டி நீங்கள் கவலைப்படாதீங்க, சீக்கிரமாகவே நான் சொன்னதெல்லாம் செஞ்சுட்டு வரேன், இந்த வீட்டுக்கு தான் நாங்கள் மூணு பேருமே வரப்போகிறோம். ஆனால் அப்பா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது பாட்டி, பேசாமல் அப்பாவை ராதிகா வீட்டுக்கே அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, என்ன எழில் உன் அம்மா மாதிரியே பேசிகிட்டு இருக்க, உன் அப்பாவோட நல்ல மனசை நீங்கள் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, யார் மனசை யார் புரிஞ்சுக்கிறது? எங்கள் அம்மா மனசு வேதனைப்பட்டாங்க, எங்கள் அம்மாவை இந்த அப்பா ஏமாத்தினாரு, கையெழுத்து வாங்கி கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து டிவோர்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்போல்லாம் எங்கள் அம்மாவோட மனசை இந்த அப்பா புரிஞ்சுக்கிட்டாரா, இல்லை பசங்க இருக்காங்களேன்னு எங்கள் மனசை புரிஞ்சுக்கிட்டாரா? அவருடைய சந்தோஷம் தானே பாட்டி முக்கியம்னு நினச்சாரு. இப்போ நாங்கள் எதுக்கு அவரை புரிஞ்சுக்கணும்? ஏன் அவருக்கு என்ன ஒன்றும் தெரியாதா? நீங்கள் தான் பாட்டி அப்பாவோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபிக்கிட்ட கேட்குறாங்க. உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும்போது எதுக்காக இந்த வீட்டிலேயே இருக்கீங்க? எங்கள் அம்மாவை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க விடவே மாட்டீங்களா? முன்னாடி தான் இப்படி செஞ்சீங்கன்னா இப்பயும் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு உங்கள் அம்மா முக்கியம்னா பாட்டியவும் கூட்டிகிட்டே எங்கே போங்க. இல்லை இனியா முக்கியம் செல்லியன் முக்கியம்னு நினச்சிங்கன்னா இவங்களோட சேர்ந்தே ராதிகா வீட்டில் போய் ஒன்றா இருக்க வேண்டியதானே? இது எங்கள் அம்மாவோட வீடு, நீங்கள் முதல்ல ராதிகா வீட்டுக்கு கிளம்புங்க. இங்கே இருக்க உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லை. அப்படி நீங்கள் செய்யலைன்னா என் அம்மா பாக்கியலட்சுமியை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். அவங்கள நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன். இங்கே இருக்கிறத விட அவங்க என் வீட்டுக்கு வந்தால் இன்னும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா உங்களை பார்க்காம இருந்தால் தான் எங்கள் அம்மா நிம்மதியாகவே இருப்பாங்க. புரியுதா? ஒன்று நீங்கள் இந்த வீட்டில் இருக்கணும், இல்லைனா எங்கள் அம்மா என் கூடயே என் என் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுவாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கோபி கிட்ட கேள்வி கேட்குறாரு இங்கே வந்து எழில். உடனே செழியனும், என்ன எழில் இப்படி பேசுகிற? நீ தான் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு அடம்பிடிச்சிட்டு இருக்க. இப்போ அம்மாவையும் அங்கே கூட்டிகிட்டு போயிடலாம், குடும்பத்துலேருந்து ஒவ்வொருத்தரையாக பிரித்து கூட்டிகிட்டு போகலாம் நீ நினைக்கிறியா? அம்மா இங்கே தான் இருப்பாங்கன்னு சொல்லும்போது எழில் சொல்கிறாரு, உனக்கு என்ன புதுசாக அம்மா மேலே பாசம் வந்துருச்சு? அப்பா தான் முக்கியம்னு அம்மாவுக்கு பெருசாக நீ என்ன பெருசாக உதவி செஞ்சுட்ட? அப்பா கூடயே இருக்கணும்னு தானே நினைக்கிற? அம்மாவை பற்றி யோசனை செஞ்சுருந்தா அப்பாவை நீங்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளே வர விட்டுருக்க கூடாது. அது மட்டும் இல்லாமல் அம்மாவோட நிம்மதி தான் முக்கியம், சந்தோஷம் தான் முக்கியம்னு நீங்கள் யாருமே நினைக்கவே இல்லையே. ஏன் இந்த அப்பாவே பாட்டியை புரிஞ்சுக்காம பாட்டி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து எவ்வளோ அவமானத்தை தேடி தந்தாரு. அப்போல்லாம் அம்மா முக்கியம்னு நினச்ச பாட்டி இப்போ தான் பையன் கோபி தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. இப்படியே நீங்கள் எல்லாரும் அப்பா பக்கத்துலேயே இருக்கும்போது அம்மாவை பற்றி யோசிக்க நான் மட்டும்தான் இருக்கேன். அம்மாவோட நிலைமை எனக்கு மட்டும்தான் புரியும். இப்போ நான் மறுபடியும் கேட்குறேன் பாட்டி, உங்கள் பையன் கோபியை ராதிகா கூட நீங்கள் அனுப்பலைன்னா என் அம்மா தான் முக்கியம்னுட்டு என் அம்மா சந்தோஷத்துக்காக கண்டிப்பாக என் அம்மா பாக்கியலட்சுமியை நான் என் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுவேன்னு சொல்ல, நீ முடிஞ்சதை செஞ்சுக்கோ, ஆனால் கோபி இந்த வீட்டிலேருந்து யாரையும் யாருக்காகவும் வெளியில் போக மாட்டான், அதுவும் அந்த ராதிகா வீட்டுக்கு போகவே மாட்டான் அப்படின்ற மாதிரி இங்கே பாக்கியா மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் ஈஸ்வரி பேச ரொம்பவே கோவமான எழில் பாக்கியா கிட்ட கேட்குறாரு, பாத்தியாமா உன் மேலே இவங்க யாருக்கும் அக்கறை இல்லைம்மா, பாசம் இல்லை, எல்லாரும் நடிச்சிட்டு இருக்காங்க போல. நீ நிம்மதியா இல்லைனாலும் பரவாயில்ல, கோபி மட்டும்தான் இங்கே இருக்கணும்னு பாட்டி சொல்றாங்க. இத்தனை நாள் இவங்களுக்காக சமைச்சு கொடுத்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்ச, ஏன் தாத்தா நம்மளை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறமா பாட்டி சந்தோஷமா இல்லைன்னு எங்கெல்லாம் கூட்டிட்டு போனேன், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர வச்சு எவ்வளோ சந்தோஷப்படுத்தினேன். ஆனால் இப்போ பாட்டிக்கு கோபி ரொம்ப முக்கியமாக போயிட்டாரு. இவங்களுக்காக நீ ஏமா கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், இவங்க கூட இருந்து ஒவ்வொரு நாளும் நீ ஏமா பிரச்சனையவே சந்திச்சுட்டு இருக்கணும். உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, நீ சந்தோஷமா இருக்கணும். உனக்கு ஹோட்டல்ல இருக்கிறது நிம்மதிமா, அங்கேயே போய் நீ நல்ல வேலையை பாரு. ஆனால் நீ ஏன் வீட்டில் இருமா, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன். முன்ன மாதிரி இல்லைம்மா, நானும் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். உன் பையன் எழில் இருக்கும்போது நீ இவங்களெல்லாம் பார்த்துக்கணும்னு அவசியம் இல்லை, நீ என் கூட கிளம்பி வாமா. உனக்கு உன் மேலே அக்கறை இல்லாத இவங்களை பற்றி நீ யோசிக்கவும் வேண்டாம், கவனிக்கவும் வேண்டாம். இனி இவங்க யாரோ நாம யாரோமா, நீ வா போகலாம். இந்த கோபி அப்பா கண்டிப்பாக ராதிகாவை தேடி போகவும் மாட்டாரு. இப்படி இங்கேருந்து உனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, உன் நிம்மதியை பற்றியும் சந்தோஷத்தை பற்றியும் அக்கறையே இல்லாமல் இதே வீட்டில் இருக்கணும்னு நினைப்பாரு இந்த கோபி. இவருக்கெல்லாம் நீ சமைச்சு கொடுக்கணுமா? எந்த அவசியமும் இல்லை, இவங்களெல்லாம் பார்த்துக்க அவங்களுக்கே தெரியுமா, நீ முதல்ல என் கூட கிளம்பி வாமான்னு சொல்ல. பாக்கியா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, இனியா உனக்கும் உன் அப்பா தான் முக்கியம், அத்தை உங்களுக்கும் உன் பையன் முக்கியம். அப்போ என்னை பற்றி யோசிக்கலல்ல, இத்தனை நாள் இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்ட என்னை பற்றி நீங்கள் யாருமே யோசிக்கலல்ல, அப்புறம் நான் மட்டும் எதுக்காகத்த இங்கே இருக்கணும்? உங்களுக்கு உங்கள் பையன் முக்கியம், நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருங்க, நான் என் பையன் கூட கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழிலையும் கூட்டிக்கிட்டு பாக்கியா அழுதுகிட்டே இனியா, கோபி, ஈஸ்வரின்னு எல்லாரையும் பார்த்து முறைச்சிட்டு உடனே அங்கேருந்து எழில் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இதை பார்த்த கோபி, அம்மா நான் வேணும்னா ராதிகா வீட்டுக்கு போயிடுறேம்மா, பேசாம பாக்கியாவை இங்கேயே இருக்க சொல்லுங்க, என் பையன் எழில் மறுபடியும் இங்கே திரும்பி வரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கும்போது என்னால் பாக்கியா எழில் வீட்டுக்கு போகிறது தப்பாக தெரியுதுமான்னு சொல்ல, நீ அமைதியாக இரு கோபி, இப்படி தான் அந்த பாக்கியா கோவப்படுவா, அப்புறம் ரெண்டே நாளையில் இந்த வீட்டில் வந்து நிப்பாளா பாரு, அவ இங்கே தான் வருவா. அந்த எழில் இப்போ சம்பாதிக்கிறானா அதுக்கு காரணமே நீ தான், ஆனால் உன் அருமை அந்த எழிலுக்கு இன்னும் புரியலையே, என்ன செய்ய? இந்த பாக்கியாவும் எழிலும் என்னைக்கு தான் உன்னை புரிஞ்சுப்பாங்களோ? கண்டிப்பாக இவங்க எல்லாருமே மறுபடியும் நாம தான் முக்கியம்னு நம்மளை தேடி வரதான் போகிறாங்க, அது வரைக்கும் இந்த பாக்கியா எழில் வீட்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஈஸ்வரி. எழிலோட வீட்டுக்கு போன பாக்கியா நினைக்கிறாங்க, இத்தனை நாள் என் குடும்பம் தான் முக்கியம்னு என் குடும்பத்துக்காக உழைச்சிட்டு இருந்தேன், அவங்க தான் முக்கியம்னு நினச்சேன், ஆனால் என்னை பற்றி யாருமே யோசிக்காமல் இருந்துட்டாங்க. என் அத்தையும் என் பசங்களும் என் மனசை புரிஞ்சுக்கிட்டு என் அருமையை தெரிஞ்சுக்கிட்டு என்னை தேடி வர வரைக்கும் இனி அந்த வீட்டுக்கு நான் போகவே மாட்டேன்ற முடிவில் இருக்காங்க பாக்கியா.